ஆதி காலத்துல பாரதத்தை பரத மன்னன் ஆண்டு வந்தாரு. அவருக்கு எட்டு புதல்வர்களும் ஒரு புதல்வியும் இருந்தாங்க. அந்த ஒன்பது பேருக்கும் பாரத நாட்டை பிரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பிரிச்சு கொடுத்ததுல குமரி பகுதி பரதனின் ஒரே மகளான பகவதிக்கு கிடைச்சிச்சு. பகவதி ரொம்ப அழகாகவே இருப்பாங்க. சுசீந்திரத்துல இருந்த தானுமாலய பெருமான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இதை கேட்ட தேவர்களுக்கு கவலை ஆயிடுச்சு. ஏன்னா பகன் முகன் அப்படிங்கிற ரெண்டு அசுரர்கள் பெரும் கொடுமைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு கன்னியால மட்டும்தான் அழிக்க முடியும் அப்படின்னு பிரம்மா வரம் கொடுக்கிறாரு. அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காகவே பிறந்தவ தான் பகவதி அம்மன். இந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காகவே பல நாள் கடும் தவமும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்து திருமணம் ஏதாவது நடந்துச்சுன்னா அந்த அசுரர்களை யாரு அழிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நாரதர் பல தந்திர வேலைகள்லாம் செஞ்சு அந்த திருமணம் நடக்காத மாதிரி பண்ணிருந்தாரு. அதுக்கப்புறமா திருமணமும் நடக்கல. தேவியும் கன்னியாகவே இருந்து கடுந்தவம் புரிந்து பாணாசுரனை வதம் செஞ்சு தேவர்களை காப்பாத்துனாங்க. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.